எதுக்கு இப்படி ஓடி வரீங்க?
கொஞ்சம் ஸ்டைலா இருந்த போதும் கொஞ்சிரேன்ற பேர்ல கன்னத்தை பிடிச்சி கிள்ளி வைக்கிறாங்க.
எதுக்கு இதை தூக்கிட்டு வரீங்க?
எப்ப பார்த்தாலும் இதை வச்சே நோண்டிக்கிட்டு இருக்காங்க. கேட்டா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றாங்க. அதான் ஒளிச்சு வைக்க போறேன்.
என்ன தம்பி, இந்த சின்ன வயசுல ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க?
போங்கடா புள்ள, குட்டிங்களை படிக்க வைங்க போங்க, கேள்வி கேட்டே கொல்றாங்க.
தம்பி, இந்த சின்ன வயசுல தக்காளி விக்கிறீங்களே, என்ன காரணம்?
எங்க அப்பா மட்டும் தனியா கஷ்டப்படுறாங்க, அதான் அப்பாக்கு என்னால முடிஞ்ச உதவி பண்றேன் மாமா.
என்ன தம்பி, மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா?
போன வாரம் வாங்கின மீனுக்கு காசை கொடுப்பா, காசு கொடுத்து வாங்கினவனே கம்முன்னு போறான்.
கடன் வாங்கிட்டு பேச்ச பாரு. என்ன தம்பி, இந்த சின்ன வயசுல மீன் வியாபாரம்?
வந்தோமா, வீட்டுல சொன்ன மீனை வாங்கணுமான்னு.
என்ன மீனுப்பா இருக்கு?
வாழை மீன் இருக்கு, வஞ்சிர மீன் இருக்கு, நெய் மீன் இருக்கு, நெத்திலி மீன் இருக்கு, சுறா மீன் கூட இருக்கு.
என்ன தம்பி, இந்த சின்ன வயசுலயே மூட்டை தூக்க ஆரம்பிச்சிட்டீங்க போல.
கண்ணா, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைச்சது என்னைக்கும் நிலைக்காது.
ஹலோ, நான் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் கைப்புள்ள பேசுறேன்.